சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு anthiyur festival?
இந்த அந்தியூர் ஃபெஸ்டிவலுக்கு நான் பத்து வருஷமாக வந்துட்டு இருக்கிறேன். எப்பயும் போல் நார்மலாக இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா கிராண்டாக இருக்குது. எல்லா ராட்டின தூரி எல்லாமே நல்லா இருக்குது. சாமி நல்லா பார்க்க முடியுது. நல்லா திருவிழா மிஸ் பண்ணாதீங்க யாரும், மறக்காமல் எல்லாரும் வந்துருங்க.
சரிங்க. அண்ணா, உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம்னா என்னன்னு சொல்லுவீங்க?
எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா குதிரை தான். குதிரை நல்லா இருந்துச்சு, குதிரை ரைடும் நல்லா இருந்துச்சு, எல்லாம் நல்லா இருந்துச்சு. அதோட ராட்டினம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா ஓகே, நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஃப்ரெண்டுகளோட நல்லா என்ஜாய் பண்ணோம் நாங்கள் எல்லாரும்.
எப்படி இருந்துச்சு? மழை வந்து டிஸ்டர்ப் பண்ணுச்சா எப்படி?
நல்ல வேளை நாங்கள் வரப்ப கிளம்புறப்ப தான் மழை வந்துச்சு. அதுக்கு முன்னாடி மழை வரல. மழை வராமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபெஸ்டிவல் நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கலாம்.
கூட்டம்லாம் நல்லா இருக்குங்களா?
கூட்டம் நல்லா வேறு லெவலில் இருந்துச்சு.
சரிங்க.
Okay okay.
okay ஓகேங்களா?
இங்க எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
ஆ, anthiyur festival சொல்லி சொல்லுங்க.
இங்க அந்தியூர் ஃபெஸ்டிவலுக்கு வந்திருந்தோம். இங்க எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. பஸ் மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. பஸ் ஏறுறதுக்கு இறங்குறதுக்கெல்லாம் தான் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. நானும் கேட்டேன், நாலு ஜோடி கம்மல்ல நூறு ரூபாய்னெல்லாம் சொன்னாங்க. நானும் கேட்டேன், அம்மா வாங்கி தர மாட்டேன்னு கூட்டிட்டு வந்துட்டாங்க. பட் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியா இருந்துச்சு.
தூரி எல்லாம் விளையாடுனீங்களா?
அஹ் தூரி எல்லாம் போய் பார்த்ததோட சரி, ரொம்ப க்ரௌடா இருந்துச்சு. இன்னைக்கு சண்டே வேற, எல்லாமே ஃபேமிலியோட வந்திருந்தாங்க. ரொம்ப க்ரௌடா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு பார்க்க. நிறைய
மழை மழை வந்து டிஸ்டர்ப் பண்ணுச்சா எப்படி?
மழை ரெண்டு நிமிஷம் தான் வந்துச்சு. இருந்தாலும் அங்கங்க அங்கங்க போய் நின்னுட்டாங்க. பாக்குறதுக்கு அழகா இருந்துச்சு. ரொம்ப கூட்டமா இருந்துச்சு. திடீர்னு மழை வந்தோடனே எல்லாரும் அங்கங்க போய் நின்னுட்டாங்க. சூப்பரா இருந்துச்சு.
குதிரை சந்தை இதெல்லாம் பார்த்தீங்களா? குதிரை சந்தை மாட்டுலாம்.
ஆஹ் குதிரை சந்தை பார்த்தோம். ஒட்டகம் இருந்துச்சு, குதிரை இருந்துச்சு, எல்லாம் சவாரி எல்லாம் போயிட்டு இருந்தாங்க. சூப்பரா இருந்துச்சு.
நீங்க இந்த ஊரா வேற ஊரா?
நாங்க வந்து கோபியில இருந்து வரோம்.
கோவில் வரீங்க. Okay okay. எப்போ எப்ப இருந்து வரீங்க? சின்ன வயசுல வரீங்களா எப்படி?
ஏன்னா இதோட இதான் ரெண்டாவது டைம் வர.
அப்படியா?
சின்ன வயசுல கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் இதான் ரெண்டாவது டைம். பார்க்கவே புதுசா இருந்தது. இவ்வளவு கூட்டம் நான் பாரியூர் மாதிரி தான் இருக்கும்னு நினைச்சிட்டு வந்தேன். ஆனா ரொம்ப கூட்டமா இருந்துச்சு. பாரியூர் வர டபுள் மடங்கு.
கிராண்டா இருக்கு.
சூப்பரா இருக்கு. எல்லாமே சூப்பரா இருக்கு.
போதுங்களா?
அண்ணா, கோயில் திருவிழா எப்படி இருக்குங்கண்ணா?
நல்லா அருமையாக போயிட்டுருக்குதுங்க.
அந்தியூர் கோயில் கோயில் குருநாதசாமி கோயில்.
ஆ, நல்லா இருக்குது.
சரி சரிங்கண்ணா. நீங்கள் சொல்லி சொல்லுங்கண்ணா அந்தியூர் கோயில்.
அந்தியூர் குருநாதசாமி கோயில்னாவே நாலு நாளைக்கு பண்டிகை தான்.
ஓகே ஓகேங்கண்ணா.
நாலு அஞ்சு நாளைக்கு ஓட்டெல்லாம் எல்லாம் எல்லா ஊர்லேருந்து ஸ்பெஷல் பஸ் வரும்.
கூட்டமெல்லாம் எப்படி இருக்குங்கண்ணா? எல்லா ஊர்லேருந்து வராங்க.
எல்லாம் வரும்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ மழையெல்லாம் வந்தால் சிரமமாக இருக்கா எப்படி இருக்குங்க?
மழை மழைலாம் கொஞ்சம் ஜனங்களுக்கு சிரமம், கடைக்காரங்களுக்கும் சிரமம்.
சிரமம் தாங்க. சரி சரிங்க.
அவ்வளோ, வேறு ஒன்றும் இல்லை.
அவ்வளோதாங்க. நல்லபடியாக சிறப்பாக இருந்துச்சுங்க.
அதெல்லாம் அருமையாக இருக்குது.
சரிங்க சரிங்க. சூப்பர்ண்ணா. தேங்க்ஸ்ண்ணா. ஓகே.
பரவாயில்லைங்க.
ஏ நீங்கள் சொல்லி சொல்லுங்கள், சொல்லி சொல்லுங்கள்.
ஆ, குருநாசாமி கோயிலுங்க பரவாயில்லைங்க.
குருநாதசாமி கோயில்.
ரொம்ப சிறப்பாக நல்லா ஓடுதுங்க, பரவாயில்லைங்க.
ஓகே ஓகேங்க.
கூட்டமெல்லாம் கொஞ்சம் வருதுங்க, பரவாயில்லைங்க.
சரி
சரியான இதுங்க, பரவாயில்லைங்க. ஆ, நன்றிங்க. ஆ.
சரிங்கண்ணா. கோயில் விசேஷம் எப்படி இருக்குது அந்தியூர் குருநாதசாமி?
சிறப்பாக இருக்குதுங்க.
சரிங்க
குருநாதசாமி கோயில் நல்ல கூட்டம்.
சரி
பல மாநிலங்கள்லேருந்து வந்திருக்கிறாங்க, பல மாவட்டங்கள்லேருந்து வந்திருக்கிறாங்க.
சரி
நல்லா சிறப்பாக இருக்குது. கூட்டம் அருமையாக இருந்தது.
சரி
இந்த தொடர்ந்து ஒரு நாலஞ்சு நாளாக அருமையாக சிறப்பாக கூட்டம் போகுது.
சரி
நல்லா காவல்துறையும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
சரி
ஜனங்களும் நிம்மதியாக வந்துட்டு போனாங்க.
சரி
மழையும் குறைஞ்ச அளவே பேஞ்சுது.
சரி
நல்லா நிம்மதியாக இருந்தது.
சரி.
சரிண்ணா, சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றிங்க. திருவிழா எப்படி இருக்குது?
ரொம்ப விசேஷமாக இருக்குது, நல்லா இருக்குது.
சரி, ஓகேங்க. எப்படி போச்சு உங்களுக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் வியாபாரம்லாம் எப்படி இருந்துச்சு?
எங்கள் அஞ்சு நாள் இங்கே தான் இருக்கிறது, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
நாங்கள் தேங்காய் பழம் வியாபாரம். சந்தோஷம்.
சரி சரி சரிங்கண்ணா, சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
அண்ணா, கோயில் திருவிழா எப்படி இருக்குது?
அண்ணா செமையாக இருக்குண்ணா.
செம்மையாக இருக்குது. எப்படி சுற்றிட்டு வந்துட்டீங்களா?
கூட்டம் அதிகம்ண்ணா,
எப்படி உங்களுக்கு எப்படி நல்லா இருக்கா? அண்ணா இந்த பக்கத்தில் சரிங்கண்ணா.
கூட்டம் அதிகம். வருஷம் வருஷம் வரோம். ஆனால் இந்த ரொம்ப இந்த வருஷம் கூட்டம் அதிகம்.
கூட்டம் அதிகங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
நானும் இந்த வருஷம் வந்தோம். நாங்களே உள்ளே வரக்கு ஒரு மணி ஆகி போச்சு.
ஓ சரி சரிங்கண்ணா.
நான் காலையில் புறப்பட்டு இங்கே உள்ள வரக்கே ஒரு மணி ஆகி போச்சு.
சரி சரிங்கண்ணா.
நாங்கள் இப்போ தான் சுற்றி பார்க்குறோம்.
ஓ ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
ஆமாங்க. ஆ ரொம்ப பெஸ்ட்டாக அதிகம்.
சரிங்கண்ணா.
ஆனால் கடை ரொம்ப அதிகம்,
மழை கம்மியாக அதிகமாங்கண்ணா?
கடையெல்லாம் அதிகம்.
இல்லை மழை அதிகமாக வந்துச்சுங்களா?
ஆ பலம் அதிகம்.
மழை அதிகம் டிஸ்டர்பாக இருந்துச்சா எப்படிங்கண்ணா?
நல்லா சூப்பர்.
சரி சரிங்கண்ணா, சூப்பர்ண்ணா.
சரி ஆ சரி ஓகே.
ஓகேங்கண்ணா, பார்க்கலாங்கண்ணா. ஓகேங்கண்ணா. சரிண்ணா, பேசுங்க அண்ணா. ஃபெஸ்டிவல் எப்படி இருக்குன்னு சார் இப்படி திரும்பிக்கிறீங்களா?
ஆ ஃபெஸ்டிவல்லாம் ஃபெஸ்டிவல்லாம் சூப்பருங்கண்ணா.
ஃபெஸ்டிவல்
அந்தியூர் வந்தோம், குணாசம் வனம் போனோம். இன்னைக்கு சூப்பராக இருக்குது. தூரி பார்த்தோம் எல்லாமே. வாத்து தூரி பார்த்தோம், குதிரை தூரி, எல்லா தூரியும் அருமையாக இருக்குது. கார் ரேஸ் பார்த்தோம், இன்னும் சூப்பராக இருக்குது. எல்லாம் வாங்க, எல்லாம் என்ஜாய் பண்ணலாம். வாங்க, எல்லாரும் வாங்க, அந்தியூர் வாங்க, வாங்க, எல்லாம் வாங்க.
சரி, சூப்பர்ண்ணா. சரி சார்,
ஹாய் பிரதர், நாங்கள் சென்னையிலேருந்து வந்துட்டு இருக்கோம். அஞ்சு வருஷமாக வரோம். எல்லா டைமும் ஃபேமிலியோட தான் வந்திருக்கோம். இந்த ஒரு டைம் தான் நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கோம். எல்லா டைமும் இந்த மாதிரி ஸ்கூல் லீவ்ஸ் வந்து ஃபேமிலியோட வந்தாங்காட்டி செம ஃபெஸ்டிவல். இதில் சென்னை அந்த மாதிரி நார்த் சைடு ஃபெஸ்டிவல்ஸும் நிறையா போயிருக்கோம். ஒன் ஆஃப் the best ஃபெஸ்டிவல்னா இது. எஸ்பெஷலி இந்த ஹார்ஸ் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்குது. இந்த வருஷம் புதுசாக நிறைய தூரி இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்க ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. Thank you.
Super bro.